வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் பார்க்க போறோம். அதுவும் ஆடி கிருத்திகை அன்று செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இரண்டு நாட்களாக வருதுங்க இந்த ஆடி கிருத்திகை. இந்த இரண்டு நாட்கள்ல எப்போ உங்களுக்கு டைம் இருக்கோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆடி கிருத்திகை ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் இரண்டு மணிக்கு தொடங்குதுங்க. அதாவது இரண்டு நாற்பத்தி ஒரு மணிக்கு துவங்குது. ஜூலை முப்பதாம் தேதி பகல் ஒன்று நாற்பது வரைக்கும் இந்த kiruthigai nakshatram இருக்குங்க. இரண்டு நாட்களாக வருதுங்க. இந்த இரண்டு நாட்களாக வரக்கூடிய இந்த டயத்துல நீங்க இந்த கிருத்திகையில நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு முருக கோவிலுக்கு சென்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்க. கூடவே சொந்த வீடு அமையறதுக்கான ஒரு தீப வழிபாடை பார்க்க போறோங்க. நல்ல வேலை கிடைக்காம இன்றைய சூழ்நிலையில இளைஞர்கள் படாத பாடுபட்டுட்டு இருக்காங்கங்க. படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல, கிடைத்த வேலையும் மனதிற்கு பிடிக்கல, சம்பளம் நிறைய கிடைக்கல, இருக்கின்ற வேலையில முன்னேற்றம் அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லை. இப்படி ஒவ்வொருவருக்கும் வேலையில ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. உங்களுடைய வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு இன்றைய தினம் ஆடி கிருத்திகை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடை செய்யுங்க. இந்த ஆடி கிருத்திகை இரண்டு நாட்களாக வருதுங்க. இந்த ஆடி கிருத்திகையில நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடை நீங்க செய்தீங்க அப்படின்னா, நீங்க வேலைக்கு செல்லல, இல்ல கடை வச்சிருக்கீங்க அப்படின்னாலும், இல்ல சொந்த தொழில் செய்யறீங்க அப்படின்னாலும், உங்களுடைய வருமானத்துல தடை இருக்குது அப்படின்னாலும் இந்த ஒரு வழிபாட்டை கட்டாயம் இன்றைய தினம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வழிபாடு என்ன நம்மளுக்கு பண்ணும் அப்படின்னா, நம்மளோட வருமானத்தை பெருக்கி தருங்க. அது மட்டும் இல்லாம செல்வ வளத்தை அதிகரித்தும் தரும். அதே போல ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான கனவு இருக்கும். ஒரு சிலருக்கு பல கனவுகள் கூட இருக்குங்க. அப்படி பல கனவுகளுடன் இருப்பவங்க கண்டிப்பான முறையில சொந்த வீட்டுக்கு குடியேறணும் அப்படின்ற கனவு கண்டிப்பா இருக்கும். வாடகை வீட்டுல இருக்கிறவங்க சொந்த வீட்டில் குடியேற வேண்டும் அப்படின்னு, சொந்த வீட்டுல இருக்கிறவங்க மற்றொரு வீடு வாங்க வேணும் அப்படின்னும் அதை வாடகைக்கு விட வேணும் அப்படின்னும் ஆசைப்படுவாங்க. அப்படி சொந்த வீடு கட்ட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீப வழிபாடை கண்டிப்பா இன்றைய தினம் செய்யுங்க. இப்படி இன்றைய தினம் சொந்த வீடு அமையணும் அப்படின்றவங்களும் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றவங்களும் இந்த இரண்டு பரிகாரத்தையும் செய்திடுங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போலாம். நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குங்க. அந்த பொருளை கட்டாயம் நீங்க வாங்கணும். கலப்படம் இல்லாம பார்த்து வாங்கிக்கோங்க. அதற்கு நீங்க முதல்ல நாட்டு மருந்து கடைகள்ல போய் பசுஞ்சாணம் விபூதி அப்படின்றத கட்டாயம் வாங்குங்க. இன்றைய தினம் பசுஞ்சாண விபூதி வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க.
இந்த விபூதியை பத்திரமா பார்த்து வாங்கணும். அப்படி பார்த்து வாங்குறது உங்களுடைய திருமங்க. இப்படி வாங்கினத முருகர் கோவிலுக்கு அந்த விபூதியை உங்க கையாலேயே அபிஷேகத்துக்கு கொடுக்கணுங்க. அபிஷேகம் செய்த விபூதியை மறக்காம கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டும் வந்திருக்கேன். முருகப்பெருமானை இன்றைய தினம் கோவிலுக்கு சென்று கட்டாயம் தரிசனம் செய்யணுங்க. வாங்கிய விபூதியை குருக்களிடம் கொடுத்து விபூதியை அபிஷேகத்திற்கு கொடுத்துடுங்க. அந்த அபிஷேகத்தை கண் குளிரவும் பாருங்க. அபிஷேக ஆராதனை அலங்காரத்தெல்லாம் மொத்தமா பார்த்துட்டு தான் நீங்க வீட்டுக்கு வரணுங்க. இப்படி அபிஷேகம் ஆராதனை அலங்காரம் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு முருகருக்கு கற்பூர ஆராத்தி காண்பிப்பாங்க. அதையும் பார்த்துட்டு தரிசனத்தை முழுமையாக நிறைவு செய்துட்டு முருகனை ஆறு முறை வலம் வரணுங்க. ஆறு முறை சுற்றி வரணும். அப்படி நீங்க சுத்தி வரும்பொழுது ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை மனதிற்குள்ள சொல்லிக்கொண்டே சுற்றி வாங்க. ஆறு முறை சுற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த அபிஷேகம் செய்த விபூதியை வீட்டுக்கு கண்டிப்பா கொண்டு போகணுங்க. இப்ப நம்ம விபூதியை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இந்த விபூதியை என்ன நீங்க பண்ணணும் அப்படின்னா, வேலைக்கு செல்லும் பொழுதோ அப்படி இல்லைன்னா இன்டர்வியூக்கு நீங்க போறீங்க, புதுசா ஒரு வேலை தேடுறீங்க, அதுக்கு இன்டர்வியூக்கு போறீங்க அப்படின்னாலோ இந்த விபூதியை நெற்றியில இட்டுட்டு போறது அப்படின்றத செய்திடுங்க. இப்படி உங்க நெற்றியில வைத்து கொண்டு போகும்பொழுது உங்க வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீருங்க. நல்ல வேலை கிடைக்கும். கை நிறைய சம்பளத்தோடு மன நிறைவான ஒரு நல்ல வேலையில நிரந்தரமாக நீங்க அமருவீங்கங்க. நீங்க கடை வச்சிருக்கீங்க அப்படின்னாலோ இல்ல உங்களோட வியாபாரத்துக்கு நீங்க செல்றீங்க அப்படின்னாலோ உங்க வியாபாரம் சரியாக நடக்கவில்லை அப்படின்னு வருத்தப்படுறவங்க, உங்க தொழில் நடத்துறீங்க அப்படின்னா உங்களோட தொழில்ல லாபம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறவங்க எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் காலையில செல்லும் பொழுது, அதாவது உங்களோட தொழிலுக்கு செல்லும் பொழுது, உங்க வியாபாரத்திற்கு செல்லும் பொழுது இந்த விபூதியை கொஞ்சம் போல நெற்றியில வைத்து கொண்டு செல்வது அப்படின்றத செய்திடுங்க. கொஞ்சம் விபூதியை கையில எடுத்துட்டும் போங்க. அப்படி எடுத்துட்டு போன விபூதியை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு எடுத்துட்டு போயிடுங்க. அதாவது நீங்க கடை வச்சிருக்கீங்க இல்ல வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு ஒரு டம்ளர் தண்ணியில இந்த விபூதியை போட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இந்த விபூதியை நீர்ல நல்லா கலக்கி விட்டுட்டு கடைகள்ல, உங்களோட கடை வச்சிருக்கீங்கன்னா அந்த கடைகள்லயோ இல்ல நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ இதை தெளிச்சிட்டு வாங்க. இப்படி நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீங்க செய்துட்டு வரும்போது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீருங்க. அதிலும் குறிப்பா இன்றைய தினம் அப்படின்றது ஆடி கிருத்திகைங்க. கிருத்திகைக்கு முருகன் கோவில்ல எல்லா அபிஷேக ஆராதனையும் ஆரவாரத்துடன் நடக்குங்க. இன்றைய தினம் முருகருக்கு உங்கள் கையால பசுஞ்சாண விபூதியை வாங்கி கொடுப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனையும் கொடுக்கும். நம்பிக்கையோட நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி அபிஷேகத்துக்கு கண்டிப்பா கொடுங்க.
கூடவே சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் முருகப்பெருமானை வழிபட வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முருகப்பெருமானையே படைத்த சிவபெருமானை இந்த நாள்ல, அதாவது இன்றைய தினம் நீங்க வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சொந்த வீடு கனவு அப்படின்றது நினைவாகுங்க. ஒவ்வொரு மாதமும் வாஸ்து நாள் அப்படின்னு ஒண்ணு வருங்க. பொதுவாகவே அந்த நாள்ல வீடு கட்டும் வேலையை பார்ப்பது அப்படின்றத செய்வாங்க. வீட்டு வேலையை தொடங்குவதோ, நிலைவாசல் வைப்பதோ, பூமி பூஜை போடுவது, கிணறு பூஜை செய்வது, போர் போடுவது போன்ற பல காரியங்களை செய்வாங்க. அப்படிப்பட்ட நாள் தாங்க இன்றைய நாள். அப்படிப்பட்ட நாளை தான் நாமும் வழிபாட்டுக்கு தேர்ந்தெடுக்க போறோம். வாஸ்து நாள், வாஸ்து நேரம் அப்படின்னு சில குறிப்பிட்ட நேரம் வரும். கேலண்டர்ல கூட இருக்குங்க. இந்த நேரத்துல நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. சிவலிங்கத்துக்கு மட்டும் இல்லாம நந்தி பகவானுக்கும் சேர்த்து நீங்க இதே மாதிரி வழிபாடு செய்யுங்க. குங்குமம்லாம் வச்சிடுங்க. சிவலிங்கம் இல்லாத பட்சத்துல சிவனோட படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அவர்களுக்கு முன்பாக ஒரு பச்சரிசி மா கோலம் போடுங்க. இப்படி கோலம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கோலத்தோட நான்கு திசையிலையும் நான்கு அகல் விளக்கு வைக்கணுங்க. சுத்தமான பசு நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த நான்கு தீபமும் நான்கு திசையை நோக்கி எரிவது போல பார்த்துக்கோங்க. இதோட மட்டும் இல்லாம துணை தீபமாக ஒரு தீபத்தை தனியா சுவாமி படங்களுக்கு நம்ம ஏத்தணும். சுவாமி படங்களுக்கு முன்பாக ஒரு துணை தீபத்தையும் ஏத்திடுங்க. இந்த தீபமானது வாஸ்து நேரம் முடியும் வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. இப்படி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வாஸ்து நாள்ல வாஸ்து நேரத்துல சிவபெருமானுக்கு நம்ம இந்த தீபத்தை ஏற்றி வைத்தோம் அப்படின்னா விரைவிலேயே நம்ம சொந்த வீட்டுல குடியேறக்கூடிய வாய்ப்புகள் நம்மை வந்து சேருங்க. முயற்சி செய்பவர்களுக்கு அந்த முயற்சிக்குரிய பலன் விரைவில் கிடைக்கும். மிகவும் எளிமையான இந்த தீப வழிபாடை இன்றைய தினம் செய்யுங்க. யாரெல்லாம் இந்த இரண்டு பரிகாரத்தையும் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.